எப்படியெல்லாம் தந்திரம் பண்றான் அப்படின்னு பார்த்தோம். சாத்தானுடைய தந்திரங்கள் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதுல இருந்து நம்ம தப்பிக்கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கிறோம். இங்கே பவுல் அழகா சொல்றாரு, சாத்தானாலே நான் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவர்கள் அல்லவே அப்படின்னு அவர் சொல்றார். அவருடைய தந்திரங்களை, இந்த சாத்தானுடைய தந்திரங்களை பவுல் தெரிந்து கொண்டபடினாலே அதிலிருந்து மோசம் போகாதபடிக்கு தன்னை காத்து கொண்டதாக அவர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இப்படி பல காரியங்களை அவர் தந்திரங்கள் என்னன்னு பார்த்தோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற அவனுடைய தந்திரம் என்ன அப்படின்னா, அவன் சோதனை செய்வதும் நம்மளை குற்றப்படுத்துவதும் அவனுடைய தந்திரங்களில் ஒன்றாக இருக்கிறது. அவன் வந்து சோதனை செய்கிற ஒரு மனுஷன், அவன் சோதனைக்காரன் அப்படின்னு வேதம் சொல்லுது. இந்த சோதனை அப்படின்னா பரீட்சை அல்லது டெஸ்ட் அப்படிங்கிற அர்த்தத்துல இங்க சொல்லப்படலை. இந்த மூல பாஷையிலையும் ஆங்கில வேதாகமங்களையும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அது சலனம் அப்படிங்கிற அர்த்தத்துல தான் அது பயன்படுத்தப்படுகிறது. மனச்சலனத்தை உண்டாக்குறான், ஒரு கெட்ட ஈர்ப்பை அவன் உண்டாக்குறான். ஆங்கிலத்திலே டெம்டேஷன் அப்படின்னு சொல்றாங்க. டெம்டேஷன் அப்படிங்கிற வார்த்தையை தமிழ்ல சோதனைன்னு மொழிபெயர்த்துட்டாங்க. ஆக்சுவலாக அது மனச்சலனம், அதான் சரியான தமிழ் வார்த்தையா இருக்கும். சலனப்படுத்துறது, நம்மளை திசை திருப்புவதற்காக மனசுல சில சலனங்களை உண்டாக்குறது. ஆஹ் எப்படி சொல்றது, இன்னும் சரியா சொல்லணும் அப்படின்னா ஒரு தவறான எண்ணத்தை அவன் உருவாக்குற ஒன்று மனச்சலனம் அல்லது டெம்டேஷன் அல்லது இந்த சோதனை அப்படின்னா என்ன அப்படின்னா, தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற ஒரு மேன்மையான திட்டத்தை, மகிமையான ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரிக்க முடியாதபடிக்கு ஒரு தற்காலமான ஒரு ஆசையை தூண்டிவிட்டு, ஒரு சிற்றின்பத்தை தூண்டிவிட்டு நம்மளை கெடுப்பதுதான் இந்த டெம்டேஷன் அல்லது இந்த சோதனை, இந்த சலனம். தேவன் நமக்கென்று ஒரு மேன்மையான வாழ்வை வைத்திருக்கிறார், வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார், ஒரு உயர்வான திட்டத்தை வச்சிருக்கிறார். அதை நோக்கி நம்மளை ஆண்டவர் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனா அந்த சாத்தான் என்ன செய்யறான், நிகழ்காலத்திலே சில இச்சைகளை, சில ஆசைகளை தூண்டிவிட்டு மனசுலே சில சஞ்சலங்களை உருவாக்கி, சில சலனங்களை உருவாக்கி நம்மளை திசை திருப்புகிற மனுஷனாக இருக்கிறார். நம்மளை நம்மளை நம்முடைய ஓட்டத்திலிருந்து நம்மளை வேறு பிரிக்கிறார். இந்த சலனங்கள், இந்த சஞ்சலங்கள் எல்லாம் வசனத்தை விட்டு விலகுவதற்கு, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த மேன்மையை உயர்வை அடைய விடாதபடிக்கு நம்மளை தடுக்கக்கூடியதா இருக்கிறது. அப்போ தேவ திட்டம் நம்ம வாழ்க்கையில நிறைவேற விடாம, தேவனுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக அனுபவிக்க விடாம நம்மளை கெடுப்பதற்கு சாத்தான் பயன்படுத்துகிற ஒரு தந்திரம் தான் இந்த சோதனை. இங்க வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், எடுத்தவனை வாசிக்கலாம். மத்தேயு நாலாம் அதிகாரம் மூணாவது வசனத்திலையும் ஒன்னு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தையும் வாசிக்கும் போது,
அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுக்குள் கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான்.
மத்தேயு நாலாம் அதிகாரம் மூணாம் வசனத்திலே வாசிக்கும் போது இங்கே இவனுக்கு ஒரு பேர் வைக்கப்பட்டிருக்கிறது, சோதனைக்காரன் அப்படின்னு. சோதனைக்காரன் யாரு? பிசாசு. அவன் தந்திரம் என்னன்னா சோதிப்பான். இப்ப சோதனைன்னு சொல்லும் போது அவன் நேரடியாய் வந்து நம்மளை மோதுறது இல்லை. அவன் தந்திரசாலி, அவன் தந்திரமாய் நம்மளை திசை திருப்ப நினைக்கிறான். இப்ப ஆண்டவர் நாற்பது நாள் உபவாசம் இருந்திருக்கிறார், வனாந்திரத்தில் இருக்கிறார், பசியோடு கூட இருக்கிறார். அவரிடத்துல நேரடியாய் போய் நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் கேட்க மாட்டார். இவன் சாத்தான், சாத்தான் எப்பயும் போய் தான் சொல்லுவான், எப்பயும் தந்திரம் தான் பண்ணுவான்னு அவர் உஷாராயிடுவாருன்னு சொல்லிட்டு இவன் வந்து தந்திரமாய் சொல்றான். ஆண்டவரை சோதிக்கிறான். ஆண்டவரை சோதிக்கிறான்னா டெம்ப் பண்றான், ஒரு சலனத்தை அங்க உண்டாக்குகிறான். என்ன சலனத்தை உண்டாக்குறான்னா, நாற்பது நாள் உபவாசம் பண்ணவருக்கு இப்ப பசி இருக்கும்னு தெரிஞ்சு அவன் வந்து சொல்றான், இந்த அப்பம், இந்த கல்லை அப்பமாய் மாற்றி நீ சாப்பிடும். வெறுமனே ஒரு ஆலோசனையா சொல்லாம அவன் ஒரு கேள்வி எழுப்பி சொல்றான், நீ தேவனுடைய குமாரனையானால் அப்படிங்கிற. அப்போ ஆண்டவர், ஆமா நான் தேவகுமாரன் தான், நான் தான் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், நான் தான் வர வேண்டிய மேசியா, நான் அற்புதங்களை அடையாளங்களை செய்கிறவர் அப்படின்னு ரோசப்பட்டு இவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுத்திடுவாருன்னு அவன் எதிர்பார்க்கிறான். இப்போ இவனுடைய தேவை என்ன? பசி. பசிக்கு சாப்பாடு தேவை. அப்ப இவன் என்ன பண்றான் பாருங்க, ஒரு ஆசையை தூண்டி விடுகிறான். இந்த கல்லை அப்பமாய் மாத்தி சாப்பிட்டீங்கன்னா பசி அடங்கிடும். அப்ப தற்காலத்துக்கு நமக்கு என்ன தேவையோ அதை அவன் அவன் ஒரு இச்சையை தூண்டிவிட்டு ஒரு வழிகாட்டுவது போல, ஒரு ஆலோசனை சொல்லும் போல காட்டி நம்முடைய தரிசனத்தை, நோக்கத்தை அவன் வழிவிலக செய்கிறவன். அப்ப சாத்தானுடைய தந்திரத்துல ஒண்ணு என்னது? சோதனை செய்வது. சோதனை என்பது நேரடியாக வந்து போராடுவதல்ல, மாறாக சஞ்சலத்தை, மனசஞ்சலத்தை உண்டாக்குவது, இச்சைகளை உண்டாக்குவது. இது அவனுடைய தந்திரம். இதைத்தான் பவுலடியார் சொல்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை வாசிக்கும் போது, ஆ, ஆ.
ஆகையால் நான் இனி பொறுத்திருக்க கூடாமல் எங்கள் வேலை வீணாய் போகத்தக்கதாக சோதனைக்காரன் உங்களை சோதிக்க உட்படுத்துவது உண்டோவென்று உங்கள் விசுவாசத்தை அறியும்படிக்கு அவனை அனுப்பினேன்.
இங்க பவுல் சொல்றாரு, எங்களுடைய பிரயாசங்கள் வீணாய் போகாதபடிக்குங்கிறார். நான் ஒரு ஆள் அனுப்புனேன், எதுக்குன்னா சோதனைக்காரன் உங்கள்கிட்ட வந்து ஏதாவது உங்களை சோதிச்சானா, உங்களை திசை திருப்பினான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஒரு ஆள் அனுப்பியிருக்கிறேன். அப்ப இந்த சோதனைக்காரனாகி சாத்தானுடைய வேலை என்னன்னா, ஊழியக்காரர்களை ஊழியக்காரங்களுடைய பிரயாசத்தை வீணாக்கணும்னு நினைக்கிறான். பவுல் எழுதுகிறார், நான் உங்களுக்கு ஆண்டவரை பத்தி சொன்னேன், உங்களுக்கு ரட்சிப்பை பத்தி சொன்னேன், உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன், உங்களை அபிஷேகத்துக்குள்ள நடத்தினேன், ஊழியங்களுக்கு உங்களை பயன்படுத்தினேன், உங்களை ஊழியத்துக்கு என்று தைரியப்படுத்தி கொண்டிருக்கிறேன், உங்களை வளர்த்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனா சாத்தான் உள்ள வந்து என்ன செய்யறான்? ஒரு தற்காலிகமான ஒரு காரியத்தை சொல்லி உங்களை திசை திருப்பிடுறான். உங்களை சுற்றி நடக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். பிசாசு என்ன செய்யறான்? மூத்த விசுவாசிகள்பாங்க, அபிஷேகம் பெற்றவங்கம்பாங்க, கர்த்தருக்காக பயன்படுறேங்கிறாங்க. சில நாட்கள் ஆளை காணல, அல்லது வேற ஏதோ காரியங்கள் செய்து கொண்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிசாசு உள்ள வந்து என்ன செஞ்சிடறான்? ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு போயிடுறான். பிசாசு எதை முக்கியத்துவப்படுத்துறான்னா தற்காலிக காரியங்களை மற்றவங்களுக்கு முன்னால நம்ம உயர்ந்திருக்கிற மாதிரி ஒரு பாவலா காட்ட, மற்றவங்களுக்கு முன்னால பேர் புகழ் உண்டாகுங்கிறத, நமக்கு ஏதோ ஒண்ணு நம்ம இழப்பு உண்டாக்குற மாதிரி ஒரு மாயையை உண்டாக்கி நம்மளை கர்த்தரை விட்டு கலைக்கிறோம். அதுதான் பவுல் சொல்றாரு, இதனால எங்கள் பிரயாசங்கள் வீணாய் போயிருமோ அப்படின்னு பயப்படுறோம். அப்போ தேவனுடைய ஊழியக்காரனே தன்னுடைய பிரயாசம் வீணா போகுதுன்னு யோசிக்கிறாருன்னா கர்த்தர் எப்படி யோசிப்பாருன்னு பாருங்க. இவங்களுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தினோமே, இவங்களை மீட்டெடுத்தோமே, பாவங்களை மன்னிச்சோமே, இவங்களுக்கு புது வாழ்வு கொடுத்தோமே, இவங்க ஏன் இப்படி இருக்காங்க, ஏன் கர்த்தரை விட்டு விலகுறாங்க, ஏன் வசனத்தை விட்டு விலகுறாங்க என்று ஆண்டவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார். அப்ப சோதனைக்காரன் அவன் வந்து நம்மளை சோதிக்கிறான். எதுக்குன்னா நம்மளை கர்த்தருடைய வார்த்தை விட்டு விலக்குவதற்கு, அவனுக்கு அடிமையாய் மாற்றுவதற்கு, அவனுக்கு பின்னால ஒரு கூட்டம் போவதற்காக அவன் இந்த வேலையை செய்யறான். அப்ப சோதனைக்காரனால யார் தான்? சாத்தான் தான். சோதனைக்காரனாலே சாத்தான். அவன் எதுக்கு நம்மகிட்ட வர்றான்? நம்மளை சோதிப்பதற்கு. சோதனை என்பது நான் முதல்ல சொன்னது போல இது டெஸ்ட் இல்லை, இது போராட்டம் இல்லை, மாறாக ஒரு டெம்ப் பண்றது, மனசிலே சலனத்தை உண்டாக்குவது. இப்ப எப்படி உண்டாக்குறான் அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் பாருங்க, அவன் சொல்லுவான். எப்படி சொல்றான்? சில நேரங்கள்ல நீங்க இப்ப செய்யலாம்ல, நீங்க விரும்புறதை செய்யுங்க, நீங்க செய்யறது சரிதான்பா, உங்களுக்கு தகுதியானதுதான்பா, இதுதான் உனக்கு சிறந்ததும்பா, இதை செஞ்சீங்கன்னா சந்தோஷமா இருக்கலாம்பா, இது உங்களுக்கு தேவைம்பா, இதை நீங்க எதுக்காதீங்கம்பா, ஒத்து போங்கம்பா. இப்படி அந்தந்த நேரத்துக்கு ஏற்றபடி சாத்தான் என்ன செய்யறா? நம்ம உள்ளங்களிலே பேசி நமக்கு சலனத்தை உண்டாக்குகிறார். உதாரணமா, ஊருக்குள்ள ஒரு காரியம் நடக்குது, சொந்த பந்தங்கள் ஒண்ணு சொல்றாங்க. அப்ப நம்ம சொல்லுவோம், இல்லை இது ஆண்டவருக்கு பிடிக்காது, நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் இதை செய்ய மாட்டேன் அப்படிங்கும்போது சாத்தான் சொல்லுவான், நீ தனியாளு, இவ்வளோ பேர் சொந்த பந்தங்கள் இருக்காங்க, இவங்க சொல்றதை நீ இருக்கணுமா, இவங்களை பகைக்கணுமா, பகை உனக்கு தேவையா அப்படின்னு. அப்ப நமக்கு என்ன தோணும்? சரி, எதுக்கு அவங்க சொல்றதை கேட்டுக்கணும். இன்னைக்கு ராஜா சட்டம் போட்டான், ராஜா நிறுத்தின பொற்சிலையை எல்லாரும் வணங்கணும். இசைக்கருவிகள் எல்லாம் இசைப்பாங்க. என்ன இசைக்கருவிகள்? எல்லாம் எல்லாம் நம்ம ஊர்ல உள்ள இசைக்கருவிகள். இதை இசைப்பாங்க. இதை இசைக்கும் போது அந்த சிலைக்கு முன்னால் என்ன செஞ்சிருந்தா கொஞ்சம் வணங்கி நமஸ்காரம் பண்ணிடணும். அப்ப எல்லாரும் சரி சரிங்கிறான். ஆனா இந்த தாலியனுடைய சிநேகிதன் மாத்திரம் என்ன சொல்றான்? அதை செய்ய மாட்டோம், எங்கள் தேவனாகிய கர்த்தர் விடுவித்தாலும் சரி விடுவியாமல் போனாலும் சரிங்கிறான். அப்ப சாத்தான் என்ன சொல்லுவான்? எதுக்கு எதுக்கு தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, பிழைக்க வந்த இடம் எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதானே. சாத்தான் சொல்லுவான், இது ஒரு பெரிய காரியம் இல்லையே, நீ மட்டுமா விழுந்து கும்பிட போற? அங்க சொல்லிச்சதை கேட்டுட்டு எல்லாரும் எந்திரிச்சு தலையை இப்ப குனிறாங்க, நீ குனிஞ்சிட்டு போயிட வேண்டியதானே, என்ன பெரிய காரியமா அப்படின்னு. ஒரு சின்ன காரியம். நிறைய பேர் அப்படித்தான் சொல்லுவாங்க. என்ன புதுசா நீங்க தான் வேதத்துல சேர்ந்துட்டீங்களாக்கும் இல்ல, அவங்கெல்லாம் எப்படி என்னெல்லாம் செய்யறாங்க, நீங்க மட்டும் ஏன் செய்ய மாட்டேங்கிங்க அப்படின்னு. யாரும் செத்துட்டா மொட்டை போடுறாங்க, நூல் போடுறாங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுறாங்க, புது ட்ரெஸ் கட்டுறாங்க, நீங்க ஏன் செய்ய மாட்டேங்கிங்க? நீங்க தான் புதுசா ஏ-, இயேசுவை கும்பிடுறீங்களோ அப்படிம்பா. இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, நீ எதுக்கு அதை விட்டு கொடுக்குற, இல்ல உனக்குரியது, உனக்கு அந்த அதிகாரம் இருக்கு, உனக்கு உரிமை இருக்கு அப்படின்னு தூண்டி விடுவான். அதை புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் அழைச்சது ஆபிரகாம், கூட போனவர் தான் லூத்து. இப்ப ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதிச்சது ஆசீர்வாதம் லோத்துக்கும் உண்டாகுது, அவன் குடும்பத்தாருக்கும் உண்டாகுது. ரெண்டு பேருக்கும் நிறைய ஆடு மாடுகள் ஒட்டகங்கள்லாம் நிறைய பெருகிருச்சு. இப்ப ரெண்டு பேருடைய மேய்ப்பருக்கு எல்லாம் தகராறு வருது. அந்த இடத்துல நம்ம இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? அப்பா அழைச்சது என்னைய, எனக்கு அதிகாரம் இருக்கு, எனக்கு உரிமை இருக்கு, ஆனா ஓ ஆளுக்கு வந்து தேவையில்லாம சண்டை போடுறாங்க, அதனால உன் வேலையை பார்த்துட்டு போ, அல்லது ஊருக்கு திரும்ப போ அப்படின்னு சொல்லியிருப்போம். ஏன்னா அழைச்சது என்னைய, உரிமை எனக்கு, அதிகாரம் எனக்கு. ஆனா ஆபிரகாம் சொல்றார், நாம சகோதரர்கள், நீ கிழக்க போனா நான் மேற்க போறேன், நீ மேற்க போனா நான் கிழக்க போறேங்கிற. சாத்தா என்ன சொல்லுவான்? உனக்கு தான் அதிகாரம், உனக்கு தான் உரிமை, எதுக்கு விட்டு கொடுக்குற அப்படிங்கிற. அந்த நேரத்துக்கு நம்மளை தூண்டி விட்டு ஒரு காரியத்தை செய்ய வைக்க விரும்புறான். அவன் நோக்கம் என்ன? ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனையை உண்டாக்கி விட்டுறது. அதனால என்ன செய்வான்? உள்ள புகுந்து விளையாடுவான். இது பொல்லாத ஒரு ஆவி, பிசாசுடைய ஒரு ஆவி. குடும்பங்களையா இருக்கட்டும், தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கட்டும், இது நிறைய காரியம் நடக்கிறத பார்க்கிறோம். அவன் சொல்லுவான், உனக்கு உரிமை இல்லையா, நீ சந்தோஷமா இருக்க வேண்டாமா, நீ மற்றவங்கள மாதிரி இருக்க வேண்டாமா, இது செய் அதை செய் அப்படின்னு. உடனே நமக்கு என்ன தோணும்? நம்ம எவ்வளவு நாளைக்கு தான் அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது, எதுக்கு தான் நம்ம வேதனையில இருக்கணும், குறுக்கு வழியில ச-, சந்தோஷப்படலாமா? பிசாசு இப்படிதான் காட்டும். யாரெல்லாம் இந்த பிசாசுடைய தூண்டுதலுக்கு இந்த சலனத்துக்கு இடம் கொடுக்காங்களோ அவர்கள் கர்த்தரை விட்டு விலகி பாவத்துல விழ ஆரம்பிக்காங்க. பிசாசு படிப்படியாக இந்த வேலையை செய்கிறான், தந்திரமா செய்கிறான். அப்ப சோதனைங்கும் போது அவன் நேரடியாய் வந்து நம்மளை சோதிக்கிறது இல்லை, மாறாக தந்திரமாய் மனசுல சலனத்தை உண்டாக்கி இதை செய்யறான். ஒரே இடத்துல வேலை பார்க்கிறோம், அவங்களாம் செய்யறாங்க, நீங்க செஞ்சா என்ன அப்படின்னு. ஒரே இடத்துல படிக்கிறோம், அவங்களாம் அப்படி செய்யறாங்களே, நீங்க என்ன அப்படின்னு கேட்போம். மற்றவங்களை காட்டி காட்டி பிசாசு தந்திரமாய் நம்மளை வழிவிலக வைக்க பார்க்கிறான். உனக்கு இந்த சந்தோஷம் இல்லையே, இது ஏன் நீ பெற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு. ஆனா அந்த நேரத்துக்கு நமக்கு எப்படி தெரியும்? நம்ம சோர்வா இருந்தாலோ, வருத்தத்தில் இருந்தாலோ, கஷ்டங்கள் இருந்தாலோ, நெருக்கத்தில் இருந்தாலோ சாத்தான் பேசுறது எப்படி தெரியும்? இயேசுவானவர் இருந்த இடத்துல சாதாரண ஒரு மனுஷன் என்ன நினைச்சிருப்பான்? நாற்பது நாள் உபவாசம் இருந்தாச்சு, பசியா இருக்குது, நம்ம தான் தேவனுடைய பிள்ளையாச்சே, இப்ப என்ன ஒரு அற்புதம் தானே செய்ய சொல்றான், கல்ல அப்பமா மாத்தி சாப்பிடுவோமே அப்படின்னு கீழ்ப்படிஞ்சிருப்பான். ஆனா ஆண்டவருக்கு தெரியும், எந்த நிலைமையிலையும் பிசாசுக்கு கீழ்ப்படியக்கூடாது, பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். அப்போ இந்த சோதனைக்காரன் நம்ம மனசை சஞ்சலப்படுத்தி நம்ம இருக்கிற இடத்துல இருந்து நம்மளை விலக்கி ஒரு ஆசையை இச்சையை தூண்டிவிட்டு, கோபத்தை தூண்டிவிட்டு, கசப்பை தூண்டிவிட்டு, பிரச்சனையை தூண்டிவிட்டு நம்ம இருக்கிற இடத்துல இருந்து நம்மளை விலக்கி பிசாசு அவனோடு கொண்டு நம்மளை சிறைப்படுத்த நினைக்கிறான், பாவத்துல விழ வைக்க நினைக்கிறான். இப்படி விழுந்துட்டோம் அப்படின்னா அவனுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கும். இப்படி யாரெல்லாம் விழுந்துட்டாங்களோ அவங்கள பார்த்து இந்த தூண்டிவிட்ட இதே சாத்தான் அடுத்த வார்த்தை சொல்லுவான். என்ன சொல்லுவான் தெரியுமா? தப்பு பண்ணிட்டீங்களா, ஆண்டவர் பிள்ளை ஆண்டவர் பிள்ளைன்னு சொன்னீங்களா, இப்ப அடுத்து என்ன செய்வான்? குற்றம் சாட்ட துவங்குவான். குறைகளை சுட்டி காட்டி அதை திருத்துவது நல்லது. ஆனா குற்றம் சாட்டுவது என்பது அப்படின்னா ஒருத்தர் அப்படியே சோர்ந்து போக வைக்கிறதுக்காக, ஒருத்தர் பின்வாங்கி போற வைக்கிறதுக்காக சில பேர் குற்றம் சாட்டிக்கிட்டே இருப்பாங்க. வெளிப்படுத்தின விசேஷத்தை வாசிக்கிறோம், நீங்க எடுத்தவங்க வாசிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் எத்தனாம் அதிகாரம்? பன்னெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சி ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது.
அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி.
இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக
நல்லா கவனிங்க. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக
நம்முடைய சகோதரர் மேல்
நம்முடைய சகோதரர் மேல்
குற்றம் சுமத்தும் பொருட்டு
குற்றம் சுமத்தும் பொருட்டு
அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன்
அவர் மேல் குற்றம் ச-, சாட்டுகிறவன்
ஆழ தள்ளப்பட்டு போனான்.
யார? சாத்தானை பத்தி சொல்லியிருக்கு. இவன் வேலையே என்னன்னா இரவும் பகலும் நம்ம சகோதரர் மேல குற்றம் சாட்டுவான். எதுக்காக குற்றம் சாட்டுறான்? அவங்களை குற்றப்படுத்துவதற்காக, அவங்களை சோர்ந்து போக பண்றதுக்காக, அவங்களை பின்வாங்க பண்றதுக்காக அந்த வேலை செய்யறான். யாருமே இவன் தான் தூண்டி விட்டான், இவன் தான் அதை செய்ய சொன்னான், இவன் தான் சலனத்தை உண்டாக்குவான். நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறது அப்படின்னு. அது இதுதான். சாத்தான் பிள்ளையும் கிள்ளி விடுவான், தொட்டிலையும் ஆட்டுவான். அப்ப இன்னைக்கு சாத்தான் செய்யற வேலையெல்லாம் இதுதான். இங்கிட்டும் பேசுவான், அங்கிட்டும் பேசுவான். நம்மள யாரும் அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தோம்னா நமக்குள்ள சாத்தான் இருக்கான்னு அர்த்தம். அதே மாதிரி சாத்தானுக்கு நம்ம இடம் கொடுத்துடவும் கூடாது. போன வாரம் நான் சொன்னதுதான் இது. மீனுக்கு உடம்பெல்லாம் முள்ளுதான், ஆயிரம் ஆயிரம் முள்ளு இருக்கு. ஆனா ஒரு சின்ன தூண்டிமுள்ள அது சிக்கிக்குது. ஏன் அது நினைக்குது, வயல்ல இருக்கிற புழுவு, சுவையா இருக்கிற ஒரு புழுவு இப்ப தண்ணிக்குள்ள நம்ம கடிச்சிருச்சுப்பா, அடுத்தவன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம முந்திரணும்னு போய் மாட்டிக்குது. புழுவுக்குள்ள இருக்கிற தூண்டில் அதுக்கு தெரியறது இல்லை. பிசாசு இப்படித்தான் சில சலனங்களை நமக்கு கொடுத்து நம்மளை தூண்டி விடுறான், திசை திருப்புறான். திசை திருப்பி விட்டு அது நல்லா இருக்கிற மாதிரி ஒரு மாயையை காட்டி அங்க போய் வாழ்க்கை இழந்தவங்க எவ்வளவு பேர். சில சகோதரமார எனக்கு தெரியும், கர்த்தர் கிருபையாய் சில பேருக்கு நல்ல இசைஞானங்களை கொடுத்திருந்தார். இங்க சபையில நல்ல இசை இசைச்ச பிறகு ஒரு சின்ன சின்ன ப்ரோக்ராமுக்கு வெளியே போறது. அதுக்கு பிறகு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நாலு பேர் புகழ்ந்த உடனே அப்படியே சினிமாவுக்கு போயிட்டாங்க. இப்ப சினிமாவுக்கு போயிட்டு இங்க வர முடியல. இப்ப எங்க செட்டில் ஆயிட்டாங்க? சினிமாவில இருக்காங்க. நிறைய குடும்பங்கள் விதமா சீரழிஞ்சு போனது எனக்கு தெரியும். ஏன்னா ஆசை வார்த்தை எப்படி கொடுத்தாங்க? நீ பத்து பேருக்குள்ள எதுக்கு வாசிட்டு இருக்க, கத்திரு கத்துன்னு எதுக்கு வாசிட்டு இருக்க? சினிமாவிலே மிகப்பெரிய ஆட்களா இருந்தவங்க அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இப்ப ஆண்டவருக்கு மட்டும் பாடுவேன், ஆண்டவருக்கு மட்டும் வாசிப்பேன்னு ஒரு கூட்டம் வந்திருக்கு. இன்னொரு கூட்டத்தை சபைக்குள்ள இருக்கிறவங்கள பிசாசு எங்க கொண்டு போறான்? சினிமாவுக்கு கொண்டு போறான்.
எதனால? இந்த போதை. என்ன போதை? பேரு, புகழ், இல்ல பணம், இதெல்லாம். ஒருத்தர் ஒருத்தர் கேட்டான், என்னங்க இப்படி செய்யறான் உங்க பையன் அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, வேற ஒண்ணும் இல்லை பாஸ்டர், அவன் சம்பாதிச்சு ஒரு வீட்டை கட்டுற பிறகு வந்துருவான். அது வரைக்கும் எங்க இருப்பான்? நான் சொன்னேன், சம்பாதிக்கிற வரைக்கும் அவன் விஷம் குடிப்பான், விஷம் குடிக்கிறதுனால ஒருத்தன் பணம் தாரான், அதுக்கு பிறகு அவன் வந்துருவான் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா? ஒண்ணுமே இல்லை. அது சாவு. விஷத்தை குடிச்சாலே என்னதுதான்? சாவு தான். கர்த்தரை விட்டு விலகி பிசாசுக்கு போய் வாசிக்கிட்டு இருந்தா அது வந்து அங்கீகரிக்க முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒண்ணு. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? இன்னைக்கு உலகத்துல பெரும்பாலும் பிசாசுடைய தந்திரத்துக்கு, சதிக்கு அடிமையாகி இப்படி நிறைய பேர் போறதை பார்க்கிறோம். இப்படி அவங்க போனதுக்கு பிறகு அவன் தந்திரமாய் அவன் பேசி திரும்பவும் குற்றச்சாட்டி அவங்களை அப்படியே அமுக்கி வச்சிடறான். நீ ஆண்டோட பிள்ளைன்னு சொன்னீங்கள, வழி விலகி போயிட்டீங்கள, அவ்வளவுதான். இன்னும் யார் உன்னை மதிப்பா, யார் ஏற்றுக்கொள்வா? கடந்த காலத்தில் நடந்த ஏதோ ஒரு காரியத்தை சொல்லி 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 அவங்களை அப்படியே மட்டம் தட்டி அவங்களை அப்படியே வழி விலக பண்றான். இது பிசாசுடைய தந்திரம். முதல்ல சோதிக்கிறான், சலனத்தை கொண்டு வர்றான். அது தெரியாம வீழ்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்களை எழுப்ப விடாம குற்றம் சுமத்தி அவங்களை அப்படியே அழிக்க பார்க்கிறான். அவன் குற்றம் சுமத்துகிறான். சில பேர் சில குறைகள் இருக்கலாம், சில தவறுகள் இருக்கலாம். அதை நம்ம சொல்றது தப்பு இல்லை. நேரம் சொல்லி அதை திருத்துவதற்காக, அவங்களை திரும்ப கட்டி எழுப்புவதற்காக, சரிப்படுத்துவதற்காக நம்ம சொல்லலாம். ஆனா ஒரு குறை சொல்லி அவங்களை அப்படியே மட்டம் தட்டுவதற்கு இல்லை, அவங்களை அப்படியே ஒண்ணும் இல்லாம ஆக்குறதுக்கு இல்லை. பிசாசு வந்து நம்மளை திருத்துவதற்கு நம்மளுடைய தவறுகளை சுட்டி காட்டுவது இல்லை, மாறாக நம்மளை அழிப்பதற்கு, அவன் பக்கம் இழுத்துட்டு போறதுக்கு, நம்மளை சோர்வுக்குள்ளாக்குவதற்கு தான் அவன் எல்லா காரியத்திலையும் இப்படி குறை சொல்றவனாவே அவன் இருக்கான். ஆனா வேதத்துல வாசிக்கிறோம், ஆண்டவர் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். வாசிங்களேன். சோத்திரம். எடுத்தவங்க நீங்க வாசிக்கலாம். ஒண்ணு பேதுரு அஞ்சாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோன்னு அவன் வகை தேடி சுத்திட்டு இருக்கானா, அதனால எச்சரிக்கையா இருங்கிறார். அப்ப எதுக்கு வகை தேடுறான்? யாரை எப்படி வீழ்த்தலாம், யாருக்கு என்ன தேவை இருக்கு, யாருக்கு என்ன பிரச்சனை இருக்கு, எதை காட்டி அவங்கள வழி விலக செய்யலாம், எதை காட்டி அவங்கள ஆண்டவரை விட்டு விலக்கலாம், எதை காட்டி அவங்கள வசனத்தை விட்டு திசை திருப்பலாம். இது அவனுடைய தந்திரம், பிசாசுடைய தந்திரம். யாரை விழுங்கலாமோன்னு வகை தேடி சுத்திக்கிட்டு இருக்கான். அப்ப நம்ம பிசாசுக்கு எந்த விதத்திலையும் நம்ம இடம் கொடுத்து விடக்கூடாது.
அப்ப பிசாசு நம்மளை வந்து குற்றம் சாட்டுறான் அப்படின்னா, ஒருவேளை தெரிஞ்சோ தெரியாமலோ கடந்த காலத்துல தவறு செஞ்சுட்டோம், அல்லது இப்ப நம்ம வீழ்ந்து போயிட்டோம் அப்படின்னா, நமக்கு ஒண்ணு தெரியணும், நம்மளை தூக்கி விடுறதுக்கு என்று நம்முடைய கர்த்தர் நம்ம பட்சத்துல இருக்கிறார். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான்னு போட்டிருக்கு. அப்படியே கிடந்தானா அவன் துன்மார்க்கன், ஆனா அவன் எந்திரிச்சிட்டானா அவன் யாரு? நீதிமான். பிசாசுடைய தந்திரத்தினால, பிசாசுடைய சரணத்தினால ஒருத்தவங்க வீழ்ந்து போயிருந்தாலும் ஆவியானவர் உணர்த்தும் போது, ஆவியானவர் பேசும்போது திரும்ப நம்மால் எழுந்திருக்க முடியும். வேதத்துல வாசிக்கிறோம், சாத்தானுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்குத்தான் அவர் இந்த உலகத்துல வந்தார். வாசிங்களேன், ஒன்னு யோவான் மூணாம் அதிகாரம் எட்டாவது வசனம். ஒன்னு யோவான் மூணாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான்.
ஆ.
ஏனெனில் பிசாசானவன் ஆதிமுதல் பாவம் செய்கிறான்.
ஆ.
பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய
பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்க தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
அவன் பாவம் செஞ்சோம்னா பிசாசுக்கு இடம் கொடுத்துட்டோம்னு அர்த்தம். அதை உணர்வு அடைஞ்சு நம்ம எழுந்து நிற்கணும். பிசாசுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு தேவகுமாரன் வெளிப்பட்டார். அப்ப அவன் என்னதான் தந்திரம் பண்ணாலும், நம்மளை சோதிச்சாலும், நம்மளை சரணத்துக்கு உட்படுத்தினாலும், ஒண்ணு நீங்கள் நானும் தெளிவா புரிஞ்சுக்கிறணும், பேசுறவன் பிசாசு. கர்த்தர் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறார், வேத வசனம் நமக்கு என்ன சொல்லியிருக்குதுன்னு சொல்லி வசனத்தை உறுதியாய் படிச்சுக்கிட்டோம்னா இந்த சரணங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டோம். பிசாசு சொல்லுவான், எத்தனை நாளைக்கு தான் காத்திருக்கிறது, எவ்வளவுதான் தியானம் பண்றது, எவ்வளவுதான் இழப்பை சந்திக்கிறது, எவ்வளவு நாளுக்கு தான் கஷ்டப்படுறது, கண்ணீர் வடிக்கிறது, பேசிக்கிட்டே இருப்பான். ஆனா நமக்கு ஒண்ணு தெரியும், நம்மளை அழைச்சவர் ஆண்டவர், நம்மளை தெரிந்து கொண்டவர் கர்த்தர், நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறவர் கர்த்தர், நம்மளை உள்ளங்கையில வச்சிருக்கிறவர் கர்த்தர், நம்முடைய எதிர்காலம் எல்லாம் அவருடைய கரத்துல இருக்கிறது. அப்ப கர்த்தருடைய கரத்துல இருக்கிறதுனால அவர் நம்மை சரியாய் செம்மையாய் அவர் நம்ம நடத்துவார். அந்த தைரியமோ அந்த விசுவாசமோ அந்த நம்பிக்கை நமக்குள்ள இருந்துச்சுன்னா நம்ம எதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நடக்குது நடக்கட்டையா, கர்த்தருக்கு தெரியாது. ஆபிரகாம் சொல்றார், பலி செலுத்த போறார், சொந்த பிள்ளைய பலி செலுத்தணுங்கிறது தான் அவர் அந்த நேரத்துல புரிஞ்சு கொண்டது. பையனை கொண்டு போறாரு, பையன் கேட்கிறான், பலி செலுத்துறதுக்கு விறகு வச்சிருக்கோம், பலிபீடத்துல போய் பலி செலுத்திட்டு விறகெல்லாம் கொண்டு போறோம், எல்லாம் ரைட்டு, ஆட்டை எங்க, பலி செலுத்துறதுக்கான ஆட்டை எங்க, பலி ஆடு எங்க? அவர் தைரியமா சொல்றாரு, அது கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்துக் கொள்ளப்படும். இன்னைக்கு நம்ம நம்பிக்கை என்ன, நம்முடைய விசுவாசம் என்ன அப்படின்னா, கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். அவர் அதனதன் காலத்தில் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிறவர். அப்ப அந்த நம்பிக்கையும் அந்த விசுவாசம் நமக்குள்ள இருந்துச்சுன்னா இந்த பிசாசு கொடுக்கிற சலனத்துக்கோ, அவன் நம்மளை குற்றஞ்சாட்டி நம்மளை வீழ்த்த நினைக்கிறானே அதுலயோ நம்ம ஒருபோதும் சிக்கிக்கொள்ள மாட்டோம். அப்ப பிசாசுக்கு எந்த வழியிலையும் நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது. அவனுடைய அவன் அவன் வந்து நேரடியாக நம்ம கூட மோதுறது இல்லை, மாறாக சஞ்சலங்களை உண்டாக்குகிறான், மனசுல குழப்பங்களை உண்டாக்குகிறான், ஆசைகளை இச்சைகளை உருவாக்குகிறான், தவறான கண்ணோட்டங்களை கொடுக்கிறான், கசப்புகளை வைராக்கியங்களை கொடுக்கிறான். இப்படி கொடுத்து தேவ சமூகத்தை விட்டு நம்மளை பிரிக்க நினைக்கிறான். அவன் ஒருபோதும் நாம் அதுக்கு இடம் கொடுத்துடாம நம்ம கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டோமே ஆனால் பிசாசுடைய தந்திரங்களுக்கு நீங்கள் நானும் விலக்கி பாதுகாக்கப்படலாம். நிறைய காரியங்களை நம்ம பார்க்கலாம். ஏகப்பட்ட காரியம் வசனம் நமக்கு ஆதார ஆதாரமா இருக்கிறது. நம்ம சகரியா முதலாம் அதிகாரத்துல வாசிங்கன்னா, சகரியால வாசிக்கும் போது அங்க பிசாசு போய் நேரடியா பேசுறான், நேரடியா பேசுறான், தேவ மனுஷனை பத்தி பேசுறான், யோ யோபுட்ட போய் அவன் பேசுறான், கர்த்தருடைய போய் யோபு பத்தி பேசுறான். பிசாசு எப்பயுமே குறை சொல்லுகிறவன், குற்றம் கண்டுபிடிக்கிறவன். ஆனா தேவனுடைய பிள்ளைகள் ஒருத்தங்க ஒரு காரியத்தை பிசாசு சொல்றான்னா, அது ஒரு ஆட்கள் யாரோ சொல்றாங்க அப்படின்னா அவங்க சொல்ற தவறுகள் நம்மகிட்ட இருக்கான்னு பார்க்கணும், அவங்க சொல்ற குற்றங்கள் நம்மகிட்ட இருக்கான்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். இருந்துச்சுன்னா அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டு நம்ம உடனே திருந்திடணும். அப்படி திருந்தாத பட்சத்துல பிசாசு நம்மளை கொண்டு போயிடுவான். தவறு இருந்தால் நம்ம திருத்திக் கொள்ளணும். அப்படி இல்லை அப்படின்னா தவறாய் சொல்லுவாங்களே, ஆனால் வேத வசனம் சொல்லுது நாம பாக்கியவான்கள். குற்றம் சாட்டுறவன் குற்றம் சாட்டிட்டே இருக்கட்டும், பிசாசு அவன் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம கர்த்தர் நமக்கு கொடுத்த தரிசனத்திலே, அழைப்பிலே, வாக்குத்தத்தத்திலே உறுதியா இருந்து நம்ம ஓட ஆரம்பிக்கணும். அப்ப ஒருபோதும் பிசாசுடைய வார்த்தைக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. அப்ப பிசாசுடைய தந்திரம் என்னது? முதல்ல சலனத்தை, சோதனையை கொடுப்பான், மனச்சலனங்களை கொடுத்து நம்மளை வசனத்தை விட்டு விலக வைக்க நினைக்கிறான், கர்த்தரை விட்டு நம்மளை பிரிக்க நினைக்கிறான். அப்படி பிரிஞ்சிட்டோம்னா நம்மளை குற்றம் சாட்டுவான். நீ தான் அதை செஞ்ச, செய்யக்கூடாது செஞ்சுட்ட, உனக்கு இனி பாவ மன்னிப்பு கிடையாது, உனக்கு இனி மீட்பு கிடையாது, நீ இனி வாழ்ந்திருக்க முடியாது, நீ இனி மற்றவங்களோட இசைந்திருக்க முடியாது, இப்படிலாம் சொல்லி திரும்ப என்ன செய்வான்? நம்மளை அப்படியே கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருப்பான். அவன் குற்றம் சாட்டுவது நீங்களும் நானும் எழுந்து விடக்கூடாது என்பதற்காக, நீங்களும் நானும் முன்னேறி போய்விடக்கூடாது என்பதற்காக இந்த வேலையெல்லாம் சாத்தான் செய்வான். ஆகவே நாம இன்னைக்கு தேவ சமூகத்துல ஒரு தீர்மானம் எடுப்போம். எல்லா சத்துருடைய கிரியைகளையும் மேற்கொள்கிற வல்லமையுள்ள ஆவியானவர் நம்ம கூட இருக்கிறார். நம்மளை பலப்படுத்துகிற தெய்வம் நம்ம கூட இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனிலும் பெரியவர் நம்ம கூட இருக்கிறார். நாம அவருடைய கரத்துல இருக்கிறோம், அவருடைய சித்தத்துல இருக்கிறோம். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிச்சு நம்ம நடக்கும் போது சாத்தானுக்கு இடம் கொடுக்காம, அவருடைய தந்திரங்களுக்கு இடம் கொடுக்காம கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டோமே ஆனால் நீங்களும் நானும் தேவன் நமக்கு வச்சிருக்கிற அந்த மேன்மையை, அந்த உயர்வை நாம அடைய முடியும். ஜெபம் பண்ணுமா? எழுந்திருக்க முடிந்தவர்கள் அப்படி எழுந்து நின்று கொள்ளுங்க. கர்த்தருடைய முகத்தை நோக்கி நம்ம பார்க்கலாம். சாத்தானுடைய சகல கிரியைகளையும் அழிக்கும்படி தேவகுமாரன் உலகத்துல வந்தார். பிசாசனுடைய தந்திரங்கள்ல ஒண்ணு சோதிப்பது. அவன் சோதனைக்காரன். அவர் நம்மளை சஞ்சலப்படுத்தி தேவ வார்த்தையை விட்டு நம்மளை விலக்க நினைக்கிறார். அப்படி தேவனுடைய வார்த்தையை விட்டு நம்ம விலகிட்டோம் அப்படின்னா நம்மளை குற்றம் சாட்டி அப்படியே நம்மளை அழிக்க நினைக்கிறார். தேவ சமூகத்துல அப்படியே விட்டு கொடுப்போம். கர்த்தாவே, இந்த சாத்தானுடைய கிரியைகளுக்கு நாங்கள் ஒருபோதும் இடம் கொடுத்துடாம நாங்கள் உறுதியாய் உங்களை பற்றிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா என்று சொல்லி கர்த்தருடைய முகத்தை நோக்கி நம்ம பார்க்கலாம். கர்த்தர் நம்மளை நடத்தட்டும். கர்த்தர் நம்மளுடைய காரியங்களை கூட இருந்து செய்யட்டும். அவர் நம்ம கூட இருந்தாருன்னா, அவர் ஆவியானவர் நம்ம கூட இருப்பாருன்னா நமக்கு பிசாசுடைய தந்திரங்களை அவர் நமக்கு வெளிப்படுத்துவார். செமையான பாதையில ஓடுவதற்கு அவர் நமக்கு கிரியை செய்வார். அவருடைய கரம் நம்மளை விட்டு கொடுப்போமா? பிசாசுடைய கிரிகளை அழிக்கும்படியாக இந்த தேவகுமாரன் இந்த மன சஞ்சலங்களுக்கும் இந்த சோதனைகளுக்கும் நீங்களாக்கவும் அவருடைய குற்றச்சாட்டுகளிலிருந்து விலகி கர்த்தருடைய ரத்தத்தினாலே நம்ம கழுவப்பட்டு பாதுகாக்கப்பட்டு கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாய் இந்த வாழ்க்கையை ஓடி முடிக்கவும் அவர் நமக்கு உதவி செய்யும்படி கர்த்தரை அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுவோம். யாராவது ஒருத்தர் சத்தத்தை உயர்த்தி சாத்தானுடைய இந்த தந்திரங்களுக்கு கர்த்தர் நம்ம நீங்களாக்கும்படியாய் நமக்கு பலன் தரும்படியாய் ஜெபிக்கலாம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.